ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சிம்மாசனத்தில் அவருடன் அமர்ந்திருக்கிறோம். எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்துக்கு கீழ் ஆக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தைந்து. கர்த்தராகிய இயேசுவை பற்றி பேசுகையில் அப்போஸ்தலராகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் நமக்கு சொல்கிறார், அதன் பின்பு முடிவு உண்டாகும். அப்பொழுது அவர் சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் வல்லமையும் பரிகரித்து தேவனுக்கும் பிதாவுமாயிருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்பு கொடுப்பார். எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்துக்கு கீழாக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்ய வேண்டியது என்றார். அதாவது அவர் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். பவுல் அவர் எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்துக்கு கீழாக்கி வைத்த பின் அவர் ஆளுகை செய்வார் என்று கூறவில்லை என்பதை கவனியுங்கள். மாறாக எல்லா சத்துருக்களையும் தமது பாதத்துக்கு கீழாக்கி போடும் வரைக்கும் அவர் ஆளுகை செய்வார் என்று விளக்கினார். அப்படியென்றால் கர்த்தராகிய இயேசு எப்போது ஆட்சி செய்ய ஆரம்பித்தார்? அவர் பரத்துக்கு ஏறிய பிறகு தந்தையின் வலது பரிசத்தில் உள்ள மாட்சிமையின் ஆசனத்தில் அமர்ந்த போது அவர் ஆட்சி செய்ய தொடங்கினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் மேலாக நாம் அவருடன் ஒன்றாக அமர்ந்திருக்கிறோம். நாம் அவருடன் சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ளோம். அவர் பேய்கள், நரகம் மற்றும் கல்லறையின் மீது நம் மூலம் இப்போது ஆட்சி செய்கிறார். ரோமர் ஐந்து பதினேழு கூறுகிறது, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலோ அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. நாம் நிறைவான கிருபையும் பெற்றுள்ளோம். இப்போது நாம் பதவியில் இருக்கிறோம். உலகம் மற்றும் அதன் அமைப்புகள், சூழ்நிலைகள், சாத்தான் மற்றும் அவனது பேய் சமூகத்தின் மீது கிறிஸ்துவின் மூலம் ஆட்சி செய்கிறோம். நோய், இழப்பு, தோல்வி மற்றும் மரணத்தை மறுக்கவும் ராஜாவாக வாழ்க்கையில் ஆட்சி செய்யுங்கள். தேவனுடையது அல்லாத அனைத்தையும் நிராகரித்து உங்களுக்காக அவருடைய பரிபூர்ண சித்தத்துக்கு இசைவானதை மட்டுமே அங்கீகரிக்கவும் நீங்கள் ஆட்சி செய்ய சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ளீர்கள். அல்லேலுயா. கிறிஸ்து தேவனின் மகிமைக்காக மற்றும் அவரது சபைக்காக எல்லாவற்றையும் ஆட்சி செய்கிறார். நான் இந்த வாழ்க்கையில் நீதியின் மூலம் ஆட்சி செய்ய கிருபை பெற்றேன். நான் வார்த்தையின் மூலம் ஆதிக்கம் செலுத்துகிறேன். நான் சாத்தானையும் அவனுடைய கூட்டாளிகளையும் இந்த உலகத்தின் கூறுகளையும் அவற்றின் இடத்தில் வைக்கிறேன். ஏனென்றால் நான் கிறிஸ்துவிலும் அவருடைய ஆதிக்கத்திலும் செயல்படுகிறேன். ஆமென். அல்லேலூயா. நீங்கள் இந்த வசனங்களை தியானிக்க தானியேல் ஏழு பதிமூணு டு பதினாலு, சங்கீதம் நூற்றி பத்து ஒன்று டு ரெண்டு. ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise the Lord. Amen.